எந்த பாசமுள்ளே எந்த ஜெகதி மாமா பாசரையில் மாமா கனவு கண்டே நான் கனவு கண்டே. கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன். நேற்று 17வது நாள் சண்டையை முடித்து மாமா. இந்த இரவு நேரம் நான் விடிந்தால் குருஷேத்திர பூமிக்கு நான் புறப்பட வேண்டும் மாமா. இதை நினைத்து எனக்கு தூக்கம் வர கிடையாது. உங்கள் மீது தலை சாய்ந்து படுக்கலாம் என்று படுத்தார். ஐயோ, எனக்கு சூளம் கொண்டே அந்த சூளவாசம் கையில் கொண்டே என்னை கூட்டி போறேன். தூக்கி போக நான் கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
அம்மா, தூக்கம் வர கிடையாது.
ஆமா.
விடிந்தால் குருஷேத்திர பூமிக்கு நான் புறப்பட வேண்டும் என்று இதை நினைத்து நினைத்து எனக்கு தூக்கம் வர கிடையாது மாமா.
ஆமா. ஆமா.
நான் உங்கள் மீது தலை சாய்ந்து படுக்கின்ற நேரம் எனக்கு எவ்வாறாக இருக்கிறது தெரியுமா மாமா?
ஆமா. எப்படி மருமகனே?
யமனுடைய அடியாட்கள் சமணாபுரி வேந்தனாக இருக்க வேண்டியான யமனுடைய அடியாட்கள் அப்ப என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆமா. என்ன பண்றாங்க?
அவர் சூடபாசானி அவன் கூட்டி போகே மாமா கனவு கண்டே, நான் கனவு கண்டே. மாமா டெல்லி மாமா, நம் மூவரும் அணியாக வருகின்ற நேரம் நம்முடைய அணியிலே சூளத்தையும் பாசக்கயிறையும் ஏந்தி கொண்டு, அடே துரியோதனா, நீ புறப்பட்டு வா, உனக்கு நாளும் கிழமையும் முடிந்து போய்விட்டது, வாடா வாடா என்று எனக்கு அழைப்பது போல எனக்கு தோன்றுதே மாமா.
தேவடியா பையனை எப்போ பொழுது வெடிமோன்னு நினைக்கிற கண்டாரு ஒரு பையனு. 9 மணி ஆசியா இல்லையோ பைபாஸ்க்கு அந்தாண்டி சாவடிச்சிருவான். சுரேஷ், ஏய் உன் அம்மா கூஜலி சுண்ணிய வச்சு நீ வருவதானே இந்த பக்கம் தேவடியா பையனை அப்படியே சதக்க சதக்க சதக்கன்னு ஏத்திடுவான். வருவதானே வா பேசிக்கிறோம்.
ஏய், மருமகனே துரியோதனா!
எங்கேயாக்குதுங்க வந்து பாரு.
இல்லையா இல்லையா?
இல்ல சும்மா இருக்குது, வந்து பாரு.
ஏய் மருமகனே, வெறும் காலி இடமாக இருக்கிறது. யார் உன்னை கூப்பிட போகிறார்? மாப்பிளம் குஞ்சு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பாத்துக்கிறவங்க நாங்க.
பார்த்துட்டு தாங்கிறேன், பார்க்காத பார்க்கிறேன், கண்ணுல பார்த்துட்டு தாங்கிறேன்.
நிஜமாதான் மருமகனே, பார்ப்பதற்காகவே இருக்கிறேன்.
நம்மால் வந்திருக்கிறாரு.
நம்முடைய மூவர் அணியிலே அந்த யமனுடைய அடியாட்களாக விளக்க வர வேண்டியான தூதாட்கள் கையிலே சூளக்கை ஏந்தி பாசக்கயிறை ஏந்தி கொண்டு, அடே துரியோதனா, உனக்கு நாளும் கிழமையோ முடிந்து போய்விட்டது.
ஆமா.
கந்தனம் வீட்டிலிருந்து குழந்தைங்க எனக்கு வாழப்போ இங்கிருந்து அங்க இல்ல, கந்தனம் வீட்டிலிருந்து நம்மளுக்கு மரணம் போல வந்துக்குது இன்னைக்கு.
இப்ப நம்மளுக்கு ஓலை கொடுக்கறதுக்குன்னே வந்துக்கிறாரு இவரு.
ஐயா ஐயா பண்ண
மருமகனே, மாமன் அருகாமையில் இருக்கிறேன்.
மாமா
என்னை விட எவனும் உன்னை பார்த்துக் கொள்ள முடியாது. நான் கேட்டு விடுகிறேன், கேட்டு விடுகிறேன்.
ஐயோ மாமா,
பயப்படாத, நாங்க இருக்கிறோங்க.
அவன் கூட பார்த்தான். அவன் கைப்பிடித்தே அவன் கூட்டி போகே மாமா நான் கனவு கண்டேன். அவன் மீதிலே அவன் தூக்கி போகே மாமா கனவு கண்டேன், நான் கனவு கண்டேன்.
ஏய், ஏன் வாயால் முண்டாச்சு வாலியா? டேய், உங்க அம்மா சூத்திரி மயிலே அங்க போய் கிழவிக்கிட்டே உக்கார. உங்க அம்மா கூதிரி சுண்ணி வைக்கா. தம்பி, 9 மணி இவ்வளவு நேரம் நினைச்சோம். 11 மணிக்கு உன்னை சாகடிக்க சொல்லிட்டாங்க. டைம் எண்ணி வச்சுக்க. 11 மணிக்கு நீ செத்து போய் மல்லாக்கா படுத்துட்டாண்டோ. கத்தி நகர சச்சாடிக்கணும் கடிக்கணும். தம்பி, அப்புறம் உன்னி குலாசி தான்.
11 மணிக்கு
இந்த பக்கம் எங்கன்னா உன்னை ஆளை பார்த்துட்டா தேவடியா பையனே. டேய் குட்டப்பிள்ளா செட்டிய அம்மா பூஜால வாக்க வருவதானா?
ஏய் ஏய் மசாலக்காரன் பிறந்த தேவடியா பையனா வாடா வா பேசிக்கலாம்.
ஏய் ஏய் மருமகனே துரியோதனா, ஏய் வாடா மருமகனா, மருமகனா திருப்பி.
ஏய் மருமகனே, எங்க போய் படுத்துருக்கா
ஏய் கழுவியே நவரியா
அவரியா?
கூட வர முடியாது.
இந்த கனவையெல்லாம் நான் நிறுத்திவிட்டு, இந்த கனவையெல்லாம் நான் ஒருபுறமாக நிறுத்திவிட்டு
இழுத்து போட்டு அடிச்சிடறோம்.
ஆமா,
விடிந்தால் நான் குருஷேத்திர பூமிக்கு நான் புறப்பட வேண்டும்.
போக வேண்டும்.
18வது நாள் சண்டை குருஷேத்திர பூமிக்கு நான் புறப்பட வேண்டுமே என்று இன்றைய தினம் நான் எவ்வாறாக விளைகிறேன் தெரியுமா?
ஆமா, எப்படி?
நான் வந்தேன். நான் வாரே.
மருமகனே
ஈசனுடைய ஜடாபாரத்தில் என்னுடைய வம்சம் தோன்றியது மாமா.
சந்திரனுக்கு புதனும், புதனுக்கு குருவும், குருவுக்கு யாதியும், இப்படி தொன்று தொற்று 37 தலைமுறையாக இந்த நாட்டை டெல்லி ஆகிய அத்தினாபுரத்தை இந்த நீதி செங்கோல் தாங்கி நான் ஆட்சி செய்து வந்தேன் மாமா. பங்கும் வகையாளி பாதி நாடு தாயாதி ராஜாக்களை நான் எதிர்த்தேன். எப்படியாவது அவர்களை மடித்து விட்டு இந்த நாட்டை நான் ஒருவனே ஆள வேண்டும், இந்த முடி எனக்கே என்று நினைத்து நான் செய்த வஞ்சகத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் நயவஞ்சகத்தை செய்து பார்த்தேன். ஆடாமல் பாண்டவர் என்னோடு எதிர்த்து சண்டை செய்து வரார்கள் மாமா. எல்லாம் நினைத்தால் தூங்கடமையை சித்தும் நடங்குதே.
மருமகனே துரியோதனா, என்ன வார்த்தை சொல்லுகிறாய்?
பாண்டவரை நான் எதிர்த்து என் சேனையெல்லாம் இழந்தேன் மாமா. நான் இழந்தது ஒன்றல்ல, எண்ணிலடங்காத சேனை. நம்முடைய சேனையோ 11, அவருடைய சேனையோ 7, ஆக மொத்தம் 18 கோடி சேனை இந்த குருஷேத்திர பூமியிலே கலந்தது. அப்படி கலகண்ட நேரத்தில் அனைத்து சேனையும் நான் இழந்தேன். இழந்ததன் பிறகு என் தம்பி 99 அந்த துரைகளோ மாண்டாரையோ மாண்டாரையோ. என் தம்பிமார்கள் 99 உடன் இருக்க வேண்டியான குரு பெரியோர் எல்லாம் சகுனி கர்ணன், கர்ணன் பீஷ்மாச்சாரி, கிருபன் கிருபாக்கியார், அனைத்து சேனையும் நான் இழந்தேனே என் மாமா.
அது மட்டுமா, என் சேனையெல்லாம் இழந்து என்னுடைய உடன் பிறந்த தம்பிமார்கள் 99
என்ன மருமகனே? ஆமா.
ஆமா
அதையும் நான் வாரி பறி கொடுத்தேன்.
ஆமா
ஆனா என்னுடைய சேனைதான் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மடிந்து கொண்டு வருகிறதே தவிர
ஆமா
ஆமா.
அந்த பஞ்சபடாதி பசங்க மாமா
என்னையா
மருமகனே துரியோதனா,
ஜெகனி மாமா,
மருமகனே, இங்க இருக்கிற ஜெகனி மாமா, ஜெல்லி மாமா.
ஜெகனி மாமா, அந்த வீரானே அவன் அந்த தர்மே புத்திரருக்கே ஒரு மாறாட்டம் ஒண்ணு வல்லை மாமா, வல்லை மாமா.
யாரவன்? யாரா?
அந்த தருமன் இருக்கிறானே, அவனுக்கு ஒரு மாறாட்டம் வந்து போயிருக்க கூடாதா மாமா?
அவன் சத்துன்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை.
அவன் இறந்திருந்தால் இந்த நாட்டை நானே ஆண்டு கொண்டிருப்பேனே ஜெகனி மாமா. அந்த தருமனுக்கு ஒரு மாரடை பாட்டம், ஒரு தலனோ வாட்டம் வந்து கூட போல மாமா.
ஆமா, எத்தனையோ பேர் கொரோனா வந்துச்சு, அந்த தர்மனுக்கு வந்து கொரோனா கொரோனா சாவுலியே.
வரலையே. இதெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கு தல்லாசம் உல்லாச எல்லாசம் போச்சு.
ஆமா
எனக்கு தல்லாசம் உல்லாச எல்லாசம் போச்சு. தல்லாசம் உல்லாச எல்லாரும் போச்சு. மாமாவுக்கு மகன் தர்மனாச்சு.
மருமகனே துரியோதனா.
என்னுடைய ஆசையெல்லாம் நான் துறந்து நான் பாண்டவரிடத்திலே பகைத்து நான் சண்டைக்கு துவங்கினேன்.
ஆமா
இணையில்லாத வீரர்களை எல்லாம் வாரி வாரி இந்த மண்ணுக்கு பறி கொடுத்து ஐவர் ராஜாக்களை நான் எதிர்த்து சண்டையே துவங்கினேன்.
ஆமா
முதல் நாள் சண்டை அமோகமான வெற்றியை தேடி தந்தார் பிதாமகன் பீஷ்மாச்சாரி.
ஆமா ஆமா ஆமா
ஐவர் ராஜாக்களுடைய அணியை பதற பதற கதற கதற சிதற சிதற ஐவர் ராஜாக்கள் அணியை வெட்டி வீசினார் பிதாமகன்.
ஆமா
ஆனால் அதை தொடர்ந்து வர வேண்டியான 9 நாட்களையும் தோல்வி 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 என தோன்றி 10ஆம் நாள் சண்டை என்ன நடந்துச்சு தெரியுமா மாமா?
ஆமா ஆமா. என்ன யாரு?
10ஆம் நாள் சண்டையிலே என்ன நடந்துச்சு தெரியுமா மாமா?
என்ன?
அந்த 10ஆம் நாள் சண்டையிலே எந்த பொன்னான சகுனி மாமா. அந்த பத்தானா சண்டையிலே எந்த பொன்னான சகுனி மாமா. அந்த மாண்டாரையா மாண்டாரையா எந்த பொன்னான சகுனி மாமா.
மருமகனே துரியோதனா.
10 நாள் சண்டை, 10 நாட்கள் இடைவிடாமல் சண்டை செய்து கொண்டார் எனது தாத்தா.
ஆமா ஆமா ஆமா
10ஆம் நாள் சண்டை துவங்கியது.
ஆமா
குருஷேத்திர பூமி பிதாமகர் கையிலே வில்லை ஏந்தி குருஷேத்திர பூமியிலே வருகிறார் என்று தெரிந்தோம்.
ஆ ஆமாம்
குருஷேத்திர பூமி அதிர்கிறது அன்று.
அதிருது.
சண்டை துவங்கியது, வேரி முழங்க சண்டை துவங்கியது. அப்படி துவங்குகின்ற நேரம் சிகண்டினுடைய கைவானம் பட்டு அர்ஜுனன் பானத்தை இழந்த சிகண்டி கைவானம் பட்டு என் தாத்தா இந்த மண்ணிலே தரக்கட்டி விழுகிறார். அப்படி விழுந்த உடனே
ஆமா.
தருமன் ஒருபுறமாக ஓடோடி செல்கிறான்.
ஆ
ஓடி போய் காலை பிடிச்சுக்கணும்.
ஆ தாத்தா கால கிழவங்கால
தாத்தா தாத்தா செத்துட்டாருன்னு. நீ விட்டையா?
நான் எப்படி விடுவோம்?
ஏ துரியோதனா, அவன் உனக்கு அவனுக்கு மட்டுமா சொந்தம், உனக்கு தான் சொந்தம். போ போ போ. அப்படி ஓடிய உடனே நான் தாத்தாவை ஓடி சென்று, தாத்தா என்னோட தாத்தா தாத்தா, இந்த பேர பிள்ளை துரியோதனன் நாட்டை ஆள வேண்டும். இந்த பேர பிள்ளை துரியோதனன் நாட்டை ஆள வேண்டும் என்று நீ பீஷ்மத்தை பூண்டாயே தாத்தா. இப்படியாப்பட்ட தாத்தாவை நான் என்று பார்க்க போகிறேன் தெய்வமே. அழுது புலமை கொண்டு இருக்கிறேன்.
ஆமா.
ஆனா தாத்தா எங்களை பார்க்கல. யார பார்க்கிறாரு?
பஞ்ச போட்ட முறை ஆ
கர்ணனை உற்று நோக்கிறார். கர்ணன் அங்கிருந்து புறப்பட்டு ஓடோடி வருகிறார்.
ஆ
கர்ணன் ஓடோடி வருகிறான்.
ஆமா.
என்னுடைய தாத்தா கண்ணுல தண்ணி தானா ஒழுகு.
ஆமா.
அதை பார்க்கிறாரு. கர்ணன் வந்து நிக்கிறான். தாத்தா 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 என்று கர்ணன் ஒரு உரமாக அழுக. மகனே கர்ணா, உன்னை ஜாதிக்கான ஜாதி இல்லை, இழிவான ஜாதி இல்லை, உன்னை நான் கடையானையில் நிறுத்த கிடையாது. நீ சூதவங்கனுடைய மகன் என்று நான் உன்னை கடையானையில் நிறுத்த கிடையாது. துரியோதனன் தனக்கு இருக்க வேண்டியவான தன்னுடைய தம்பிமார்களை நம்ப கிடையாது.
ஆமா.
அவனுக்கு பிறந்த 60 பிள்ளைகளை நம்ப கிடையாது.
ஆமா.
அவன் சேனை 11 கோடி சேனையே துரியோதனன் நம்ப கிடையாது. அவன் நம்பி இருந்தது யாரை?
யாரை?
மகனே கர்ணா. ஐயோ தாத்தா, ஐயோ தாத்தா. அவன் நம்பி இருப்பது கர்ணா என்று சொல்லக்கூடிய அந்த நான்கெழுத்து மந்திரம்.
ஆமா.
கர்ணனை நம்பி துரியோதனன் பாரதத்தை தொட்டு விட்டான்.
ஆமா.
அதனால தவறே நான் கடையானையில் வைத்தேன். மற்ற எண்ணத்துக்காக நான் உன்னை கடையானையில் வைக்க கிடையாது என்று சொல்லி கதறி கதறி அழுக.
ஆமா.
துரியோதனன் நான் பார்த்து, தாத்தா, இப்படியாப்பட்ட உன்னதமான நான் உன்னுடைய பாசத்தை நான் மறந்து விட்டேனே தாத்தா. இந்த பேர பிள்ளை துரியோதன நாட்டை ஆள வேண்டும் என்று நீ பெருமையாக இத்தனை நாட்களாக இருந்தாயே தாத்தா.
ஆமா.
மாமா, 10 நாள் சண்டையில
ஏய் துரியோதனா, தாத்தன் போனா போகட்டும், அவன் கிழவன் சோத்துக்கேடா நம்ம வீட்டுல இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
அவன் போறதுக்கு எதுக்குடா கிழவன் போனா போட்டு என்னைக்காதான் சாவ போற கிழவன்.
போனா போட்டு விடு.
ஆ ஆ ஆ
அது கிழவன் மட்டுமா கிழவன் பாண்டவருக்கு தான் கிழவன். பாண்டவர் பக்கம் தான் அதிகமா சப்போர்ட் பண்ணுகிறான். பேருக்கு மட்டும்தான் நம்ம பக்கம் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
உண்றதெல்லாம் இங்க, தின்றதெல்லாம் இங்க, ஆனா பாசம் அங்கதானே. அதனால கிழவன் போனா போட்டும். நடு
அடகிட்டான்.
நடு நடு நடு.
மாமா! அதைத் தொடர்ந்து 12ஆம் நாள் சண்டை. நரகாசுரனுடைய மகன் பகவத்தன் மடிய அவனும் போனா போட்டுட்டீங்களே.
நான் என்ன சொல்றேன்னா, சோத்துல வந்தவன். திருப்பதி.